ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முருங்கைக்கீரை தான் நம்ம வீட்டை கடைஞ்சி சாப்பிட போகிறோம். முருங்கைக்கீரை கடையிறது என்னென்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
துவரம்பருப்பு, பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி, அப்புறம் வந்து கொஞ்சோண்டு புளிங்க. இது எப்போ போடுறதால ஊறி போய் பெருசாக தெரியுமே தெரியுது. இது வந்து கொஞ்சம் தான், ஒரு கொட்டைப்பாக்கு அளவுக்கு தான். ஏன்னா கீரை கொஞ்சம் நேரம் இருந்தாலும் ஊசடிக்காமல் இருக்கும். சாதம் வந்து வடித்து விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம கீரை கடையணும், அப்புறம் வந்து தொட்டுக்க செய்யணும்.
முருங்கைக்கீரை கடையிறதுக்கு பருப்பு எல்லாமே அதில் என்னென்ன போடணுமோ எல்லாம் போட்டு வேக வச்சாச்சுங்க. அது வெந்துன்னு இருக்குது. அதுக்குள்ளே நம்ம வந்து முருங்கைக்கீரையை வந்து உருவிக்கலாம். முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு தான் போவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஐயையோ, அப்படின்னா முருங்கைக்கீரையை நட்டவன், முருங்கை மரத்தை நட்டவன் வெறுங்கையோடு போவானா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துடாதீங்க. அது வெறுங்கையோடனா பொன் பொருள் எதுவும் இல்லாமல் வறுமையில் இருந்து போவான் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம் கிடையாது. அதுக்கு என்ன அர்த்தம்னா, வயசான காலங்களில் நிறைய பேர் வந்து என்னென்னா கோல் ஊன்றி நடப்பாங்க. என்னென்னா குச்சி வச்சு பிடிச்சி தான் நடப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னா வந்து முதுகு தண்டு வடம் வளைந்து போகிறது, அதனால தான் அது ஒரு காரணம். அப்போ வந்து சத்து குறைபாடு, அப்புறம் சத்து குறைபாடு, இந்த ரெண்டு காரணத்தினால தான் வந்து அந்த மாதிரி நடந்து போவாங்க. குச்சி வச்சு பிடிச்சி நடந்துட்டு போவாங்க. அந்த மாதிரி வயசான காலங்களில் நம்ம உடம்புக்கு நிறையா வந்து சத்து தெம்பு வேணும் அப்படின்னா இந்த முருங்கைக்கீரையை உணவில் அடிக்கடி இந்த இளமை பருவத்திலே நிறைய எடுத்துக்கிட்டோம்னா, அடிக்கடி முருங்கைக்கீரையை சாப்பிட்டோம்னா வயசான காலங்களில் குச்சி ஊனி போகணுன்ற அவசியம் இருக்காது. நம்ம வந்து வெறும் கையோடையே வந்து நடந்து போகலாம். அந்த அளவுக்கு உடம்புல வந்து தெம்பு இருக்கும். முதுகில் அந்த தண்டு உடம்பு இருக்குது பார்த்தியா, அது வளைந்து கொடுக்காது, அவ்வளோ சீக்கிரம் வளைந்து கொடுக்காது. முழிங்கில் போன்ற ஒரு ஸ்ட்ரென்த்து அதில் அந்த முதுகு தண்டு வடத்தில் இருக்கும். அதனால தான் வந்து முருங்கையை நட்டவன் வெறுங்கையோட போவான்னா குச்சி எடுக்காமல் போவாங்க. அதுதான் அந்த பழமொழிக்கு அர்த்தங்க. நிறைய பேர் அந்த பழமொழியை கேட்டு பயந்து போயெல்லாம் இருக்கிறாங்க. வீட்டுக்கு முன்னாடி முருங்கைக்கீரை நடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு முன்னாடி முருங்கை மரம் நட்டால் அது வந்து வீட்டுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படியே அர்த்தம் கிடையாதுங்க. வீட்டுக்கு முன்னாடி முருங்கை மரம் ஏன் நடக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னா, முருங்கை மரம் வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது. ஒரு சின்ன குழந்தை ஏறினா கூட உடச்சிக்கின்னு விழுற அளவுக்கு ஒரு லேசான மரம். அதை வந்து வீட்டுக்கு முன்னாடி வச்சா வீட்டுக்கு முன்னாடி நம்ம வந்து உட்காந்து பேசுவாங்க பெரியவங்க, குழந்தைங்க விளையாடும். இந்த மாதிரி நிறைய பேர் விளையாடிட்டு இருக்கும்போது அது உடஞ்சி விழுந்து ஆபத்தை விளைவிக்கும். அதனால தான் வீட்டுக்கு முன்னாடி வந்து முருங்கை மரம் நடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. வேறு ஒன்றும் எந்த பாதிப்பும் கிடையாது. கீரை உருவியாச்சுங்க. கீரை உருவியாச்சு.
அப்புறம் இது என்ன பார்த்தீங்கன்னா கீரை உருவன அதனுடைய காம்பு தாங்க. இதை வந்து அப்படியே போட்டு இதில் மிளகு, சீரகம், வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு ஒரு சூப் மாதிரி ரெடி பண்ணி குடிக்கலாம். ஆனால் வந்து நாங்கள் இதை வந்து சின்ன வயசில் என்ன பண்ணுவோன்னா இதை வந்து தொடப்பமாக பயன்படுத்துவோம். சின்ன வயசில் நாங்கள் விளையாடும் போது இதுதான் எங்களுடைய தொடப்பம், சரிங்களா? இதை அப்படியே கட்டி பார்த்திங்களா இதை வச்சு இதை அப்படியே பெருக்குவோம். அப்படியே வெயிட்டை அழகாக பெருக்கும். இதுதான் எங்கள் சின்ன வயசு தொடப்பம். பயிர் வந்து முக்கால் வேக்காடாக இருக்கணும். இது நசுக்குனா ஓரளவுக்கு நசுக்கணும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம கீரை போட்டுடலாம். அப்படியே இருளோகம். கீரை வெந்துச்சுங்க. கீரை இப்போ கடைஞ்சிக்கலாம்.
கடையிறதுக்கு காஞ்ச மிளகா, வடவம், கொஞ்சம் பூண்டு எல்லாம் போட்டாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கடையணும்.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கீரை வந்து இப்போ கடைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம பயிர் வேக வச்சு தண்ணியெல்லாம் வந்து அதிலே ஊற்றிக்கலாம்.
கீரை ரெடி ஆயிடுச்சு. முட்டை வந்து அவிச்சு வச்சுருக்கேன். மிளகாத்தூள் போட்டு பொரிச்சிக்கலாம். முட்டை வந்து தொட்டுக்க செஞ்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
கீரை கடைஞ்சாச்சு, முட்டை பொரிச்சாச்சு. வாங்க வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. முருங்கைக்கீரை ரொம்ப உடம்புக்கு நல்லது. பொய் சொல்லலைங்க, உண்மையாகவே வந்து கீரை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. முருங்கைக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது, சாப்பிடுங்க.